நயினாருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த திருமாறன்ஜி, பாகுபலியை மிஞ்சிய பிரம்மாண்டம், வேற லெவல் சம்பவம். தென் மாவட்டத்தில் பிரம்மாண்டத்திற்கு பெயர் போனவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி. இந்த ஒரு நிகழ்ச்சியையும் தன்னுடைய படைபலத்துடன் சென்று மிரள வைத்து விடுவார் திருமாறன்ஜி. அந்த வகையில் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு மதுரையில் திருமாறன்ஜி தலைமையில் அப்போதைய பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அந்த பிரம்மாண்ட மாநாடு மதுரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுமார் 2 லட்சத்திற்கு மேல் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கும் வகையில் திருப்பு முனையாக அமைந்திருந்தது. குறிப்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு சுமார் 2 வருடத்திற்கு முன்பு இருந்தே மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேர்தல் பணியாற்றி வந்த திருமாறன்ஜிக்கு கடைசி நேரத்தில் தொகுதி ஒதுக்குவதில் கடும் போட்டி நிலவி வந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை தாங்கிய பாஜகவுக்கு தன்னால் எந்த ஒரு தர்ம சங்கடமும் வந்துவிடக் கூடாது என தாமாகவே முன்வந்து மதுரை பாராளுமன்ற தொகுதியை விட்டுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் மதுரையில் பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சுமார் 2 லட்சத்திற்கு மேல் வாக்குகள் பிடித்து இரண்டாம் இடம் பிடிக்க முக்கிய காரணமாக இருந்தவர் திருமாறன்ஜி. அந்த வகையில் தனக்கு சீட் கிடைக்கவில்லை என்றாலும் தான் அங்கம் வகிக்கும் கூட்டணிக்காக தேர்தல் பணியாற்றியவர் திருமாறன்ஜி. இதற்கு முன்பு திருமாறன்ஜிக்கு மற்ற கட்சிகளிடம் இருந்து கூட்டணிக்கு அழைப்பு வந்தாலும் தன்னுடைய சித்தாந்தம் கொள்கை பிடிப்புக்காக தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறாமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது புதியதாக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்த விதம் பாகுபலி படத்தை மிஞ்சும் வகையில் மிரள வைத்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். மதுரையில் இருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட கார்களுக்கு மேலாக திருநெல்வேலி பாஜக அலுவலகத்தை நோக்கி பவனியாக சென்ற திருமாறன்ஜியை பார்த்து சாலையோரம் இருந்த மக்கள் வியந்து பார்த்தனர். தன்னுடைய படை பலத்துடன் திருநெல்வேலி பாஜக அலுவலகம் சென்ற திருமாறன்ஜி புதியதாக மாநில தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மாலை மரியாதையுடன் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் திருமாறன்ஜி உடன் வந்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிர்வாகிகளும் தனித்தனியாக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து தங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அணிவித்த மாலை மட்டுமே ஒரு பக்கம் மலை போல் குவிந்து காட்சியளித்தது. தென் மாவட்டத்தில் வலுவாக இருக்கக்கூடிய அமமுக, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகள் அங்கம் வகிக்கும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் அதிமுகவும் இணைந்துள்ளது. திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் அதன் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி போட்டியிட வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.